பதினஞ்சு வருஷமாக விஜய் டிவி நிகழ்ச்சிகளை தூக்கி நிறுத்துகிற தொகுப்பாளர் பிரியங்காவோட வைத்த கூட்டணி இந்த மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ நிகழ்ச்சிகள் அப்படின்னா அது விஜய் டிவி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி ஷோஸ் மூலியமாக மக்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவங்களுடைய வாழ்க்கையே உயர்த்தின சேனல் அப்படின்னா அது கண்டிப்பாக விஜய் டிவி தான். அதனால தான் விஜய் டிவியில் எதனா ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் போதும் அதன் மூலியமாக முன்னேறிடலாம் அப்படிங்கிற மாதிரி பலருமே விடாமுயற்சியோட போராடிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஜய் டிவி சேனல் மக்கள்கிட்ட வெற்றி பெற்றதுக்கு முக்கிய காரணம் அந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குற தொகுப்பாளர்கள் தான். இதில் எப்போதுமே நமக்கு ஞாபகம் வர்றது டிடி, கோபிநாத், பாவனா, ரம்யா இது போன்ற தொகுப்பாளர்கள் தான். ஆனால் இவங்களை எல்லாரையுமே ஓவர்டேக் பண்ணுற விதமாக பிரியங்கா உள்ளே வந்ததுக்கு அப்புறமா முக்கால்வாசி நிகழ்ச்சிகளை எல்லாமே பிரியங்கா தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட பிரியங்காவோட கூட்டணி போட்டு பல வெற்றி நிகழ்ச்சிகளை கொடுத்தவர் தான் தொகுப்பாளர் மாகாப்பா. இவர் முதல்ல ஆர்ஜேவா இருந்து அதுக்கப்புறமா அது இது இது அப்படிங்கிற நிகழ்ச்சியை சிவகார்த்திகேயனுக்கு அடுத்ததாக தொகுத்து வழங்கிட்டு வந்தார். இந்த வெற்றி நிகழ்ச்சி தொகுத்து வழங்கியதோட அடுத்தடுத்து சினிமா, காரம் காஃபி, சூப்பர் சிங்கர் ஜூனியர் இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இப்படி இருபது நிகழ்ச்சிக்கும் மேலே தொகுத்து வழங்கியிருக்கிறாரு. எத்தனையோ தொகுப்பாளர்கள் வந்துட்டு போனாலும் இப்போ வரைக்குமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஆண் தொகுப்பாளர் அப்படின்னா அது மாகாப்பா மட்டும்தான். அதுக்கு காரணம் பிரியங்கா வந்த உடனேயே பிரியங்காவோட சேர்ந்து கூட்டணி போட்டு சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை எல்லாருமே ரசிக்கும்படியாக என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு வந்தார். இதுக்கு கிடைத்த வரவேற்பின் மூலியமாக Priyanka and Makapa combo hit அடிச்சுது. அந்த வகையில் மாகாப்பாவோட ஒரு எபிசோடுக்கான சம்பளம் என்ன அப்படின்னா ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் இருக்குமா. இதனால தான் வேற எந்த சேனலுக்குமே போகாமல் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக விஜய் டிவியில் மட்டுமே ட்ராவல் பண்ணிட்டு வராரு. ஸோ எனவே பிரியங்கா அண்ட் மாகாப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து தொகுத்து வழங்குற நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.